இன்றைக்கும் என்றைக்கும் ஒரு புதிதாக ஒரு நடிகர் வந்து பேசுகிற போது சொல்லுகிறார் பாருங்கள், அவர் பிரதமர் மோடிக்கு அறிவுரை சொல்லுகிறார். மோடி சார் ஜாக்கிரதையா இருங்க, தமிழ்நாடு பல நேரங்களில் தண்ணி காட்டின மாநிலம். நல்லது, தண்ணி காட்டியவர்கள் யார் நண்பர் விஜய் அவர்களே? நீங்கள் கட்சி நடத்தினீர்களா? வேறு யாராவது கட்சி நடத்தினார்களா? தண்ணி காட்டினது உண்மைதான், தண்ணி காட்டிய கட்சி திமுக கழகம் என்பதையும் சேர்த்து சொல்லுங்கள். நேற்றைக்கு கட்சி தொடங்கிவிட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் சொல்லுகிறீர்களே, டிவிகேயா டிஎம்கேயா என்பதுதான் போட்டி, அது கூட குற்றமில்லை. இன்றைக்கு வருகிற போது நான் பார்த்தேன், தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் அந்த அம்மா பிரேமலதா அம்மையார் ஒன்று சொல்லி இருக்கிறார். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பா பார்க்கணும். தனித்து தேர்தலில் போட்டியிட்டால் இருநூற்றி முப்பத்தி நான்கு இடங்களிலும் தேமுதிக தான் வெற்றி பெறும். எனக்கு அதை படித்தவோடு வந்த சிரிப்பை விட கீழே இருந்த வரிதான் ரொம்பவும் குறிப்பிடத்தக்கது. இதை போட்டுவிட்டு கீழே நம்ம நண்பர் ஒருத்தர் எழுதியிருக்கிறார், இந்த வியாதிக்கெல்லாம் மருந்தே கிடையாதாடான்னு. ஏடா இருநூத்தி இந்த இந்த வியாதிக்கெல்லாம் மருந்தே கிடையாதாடா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்கள் தான் ஜெயிப்போம் என்று ஒருவர் சொல்லுவது சொல்லிக்கொள்ளட்டும், அது அவர்கள் விருப்பம். நான் என்ன கேட்கிறேன் என்றால், மக்களுக்கு தொண்டு செய்துவிட்டு மக்களிடம் வாக்கு கேளுங்கள், மக்களுக்கு கருத்துக்களை சிந்தனைகளை சொல்லிவிட்டு மக்களிடம் வாக்கு கேளுங்கள். நான் சினிமாவில் நடிச்சிருக்கேன் அதனால வாக்கு வேண்டும் என்று கேட்காதீர்கள். சினிமாவில் நடிச்சதுக்கு சம்பளம் வாங்கிட்டீங்க, மக்களுக்கு தொண்டு செய்தால் வாக்குகள் வரும். செய்யுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை, சேர்ந்து நில்லுங்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ராஜ் தாக்கரே மராத்தியத்திலே பேசியிருக்கிறார். இனிமேல் எவனாவது மராத்தியத்திலே பேச மாட்டேன் இந்தியில் பேசுவேன் என்றால் கன்னத்தில் அறையுங்கள் என்று ராஜ் தாக்கரே சொல்லி இருக்கிறார். அது அல்ல, அதற்கு அடுத்த வரி முக்கியமானது. அதை சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறார், தாய்மொழி மீது எப்படி பற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். தாய்மொழி பற்றை தமிழ்நாட்டில் நிறுவிய கட்சி திமுக கழகம் என்பது வரலாறு. நான் பொய் பேசவில்லை. கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக இந்த மண்ணில் இருக்கிற அனைத்திந்திய அளவிலே காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் இருக்கலாம். தமிழ்நாட்டில் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக பல போராட்டங்களை, பல பிரிவுகளை, பல சிக்கல்களை சந்தித்தும் வலிவோடும் உயிர்ப்போடும் இருக்கிற ஒரே கட்சி திமுக கழகம் தானே. யார் மறுக்க முடியும்? நம்முடைய கட்சியின் வயது, நம் காலத்திலே திமுக கழகம் தொடங்கப்பட்ட காலத்திலே தொடங்கப்பட்ட பல கட்சிகள் இன்றைக்கு இல்லை. ராஜாஜி என்கிற ஒரு மிகச்சிறந்த அறிஞர் அவர். அவருடைய கொள்கைகளிலே வேறுபாடு இருக்கலாம், அவர் மூதறிஞர் தான். அவர் தொடங்கிய சுதந்திரா கட்சி தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிறதா? இந்தியா முழுவதும் பரவிற்றது, தமிழ்நாட்டில் தொடங்கிற்று இல்லை. ஆதித்தனார் அவர்கள் தொடங்கிய ஆதித்தனார் தொடங்கிய கட்சி, அந்த பெயரில் வேறு கட்சி இருக்கலாம், ஆதித்தனார் தொடங்கிய கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா? சொல்லின் செல்வர் என்று அண்ணா அவர்களாலேயே பாராட்டப்பட்ட ஈ வி கே சம்பத் அவர்கள் தொடங்கிய தமிழ் தேசிய கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா?
எம் கல்யாண சுந்தரம் அவர்கள் தொடங்கிய யூசிபிஐ தமிழ்நாட்டில் இருக்கிறதா? பல கட்சிகள் தோன்றின, மறைந்தன, புதிய கட்சிகள் தோன்றுகின்றன. அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது, என்றைக்கும் இருக்கும் தமிழ்நாட்டில் திமுக கழகம் தான். உண்மை. எத்தனை பெரிய நெருக்கடிகளை நாம் சந்தித்திருக்கிறோம். எழுபத்தி ஆறில் நாம் சந்திக்காத நெருக்கடி நிலையா? ஒரு சலவை தொழிலாளி கூட வீட்டில் யாரிடமிருந்தோ வாங்கி வந்து துவைத்து போட்ட இருவண்ண கரை கொண்ட வேட்டியை காயப்போடுவதற்கு அச்சப்பட்ட காலம் தானே அது. திமுக கொடி என்கிற போதே பயம். கோபாலபுரத்திற்கே யாரும் செல்வதற்கு அஞ்சிய காலம். நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஓட்டுநர் கேட்கிறார், ஐயா எனக்கு பயமா இருக்கு, நான் வேலையிலிருந்து விலகி விடவா என்று கேட்கிற போது தலைவர் திரும்ப கேட்கிறார், எப்பப்பா விலக போற, வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு விலக போறியா, இப்பவே போறியான்னு கேட்கிறார். எதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதுதான் அதனுடைய விடை. நண்பர்களே, அதற்கு பிறகுதான் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கண்ணப்பன் அவர்கள் கலைஞருக்காக காரோட்டினார், நாம் அறிவோம். அதனாலே தான் அவரை காரோட்டி கண்ணப்பன் என்று வேடிக்கையாக சொல்லுவார்கள். அத்தனை நெருக்கடிகளை சந்தித்தோம். அறிஞர் அண்ணா அவர்களை இழந்தோம், ஐயா பெரியார் அவர்களை இழந்தோம், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களையும் இழந்தோம். ஒவ்வொரு தலைவர் இறக்கிற போதும் இத்தோடு முடிந்தது திமுக கழகம் என்றார்கள். அதனை தாண்டி மேலும் வளர்ந்து நிற்கிறது என்பது நம்முடைய வரலாறு. எதனால்? வேறொன்றும் இல்லை. இப்போதும் நாம் எதற்காக கூட்டம் போட்டிருக்கிறோம்? தேர்தல் வருகிற போது வாக்களியுங்கள் என்று கேட்கிறோம், அது வேறு. ஆனால் தேர்தலுக்காக வாக்குகளுக்காக மட்டும் தெருவுக்கு வருகிற கட்சி இல்லை திமுக கழகம். மக்களின் பிரச்சனைகளுக்காக வந்து கொண்டிருக்கிறது. இந்தி திணிப்பு யாருடைய பிரச்சனை? வெறும் திமுக கழகத்துக்கான பிரச்சனையா? மறு தொகுதி சீரமைப்பு நம்முடைய பிரச்சனையா? மிக நன்றாக யாழினி போன்றவர்கள் விளக்கி சொன்னார்கள். நமக்கு ஏன் அந்த மறுசீரமைப்பில் தொகுதிகள் குறைகின்றன? ஒன்றை கணக்கில் கொள்ள வேண்டும். தொடங்குகிற போது இன்றைக்கு இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து அல்ல, ஐம்பத்தி இரண்டிலே நானூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் தான் நாடாளுமன்றத்தில். பிறகு அது ஐநூற்றி இருபத்தி மூன்று ஆயிற்று. இன்றைக்கு இரண்டு நியமன உறுப்பினர்கள் உட்பட ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர், எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு பேர் உட்காருகிற ஒரு நாடாளுமன்றத்தை ஏற்பாடு செய்து விட்டீர்கள். நல்லது. அமித்ஷா சொல்லுகிறார், அப்படி மறுசீரமைப்பு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது. நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால், நீங்கள் இதை தமிழ்நாட்டின் ஒரு பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டு பேசாதீர்கள். எனக்கு வேறு வழி இல்லை, நான் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறவன், நான் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ பேச முடியாது. நீங்கள் இந்தியாவின் உள்துறை அமைச்சர், நாடாளுமன்றத்தில் போய் சொல்லுங்கள். நாடாளுமன்றத்திலே சொல்லுகிறீர்களா? நண்பர் திருச்சி சிவாதான் சொல்லுவார், பிரதமர் மோடி ஆனாலும் சரி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவானாலும் சரி, நாடாளுமன்றத்துக்கு வருகிறார்கள், அவர்கள் அலுவலகத்தில் இருக்கிறார்கள், அவைக்கு வருவதில்லை. நீங்கள் பிரதமர் மோடி நேருவை பற்றி படிக்கிற போது நான் படித்திருக்கிறேன், நேருவினுடைய வாழ்க்கை வரலாறை நான் திரும்ப திரும்ப படிக்கிறேன்.
Nehru நாடாளுமன்றம் தொடங்கிவிட்டதென்றால் ஒரு ஐந்து நிமிடம் காலதாமதம் ஆகிவிட்டதென்றாலும் ஓடி வந்து தன்னுடைய இருக்கையிலே அமர்வார் என்று படித்திருக்கிறேன். ஏனென்றால் நாடாளுமன்றம் தான் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தி. அங்கேதான் மக்களினுடைய பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தை மதித்து ஓடி வந்த நேரு எங்கே? நாடாளுமன்றத்திலேயே உங்கள் அலுவலக அறையில் உட்கார்ந்து கொண்டு அவைக்கு வர மறுக்கிற நீங்கள் எங்கே? உங்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? ஏன் அவைக்கு வர மறுக்கிறார்கள்? அச்சம் என்று கூட நான் கருதவில்லை நண்பர்களே. அவர்கள் நாடாளுமன்றத்தை மதிப்பதில்லை, மக்கள் கருத்துக்களை மதிப்பதில்லை. ஏனென்றால் அடிப்படையிலேயே அவர்கள் ஜனநாயகத்தை மதிப்பதே இல்லை. ஜனநாயகம் அவர்கள் வழி இல்லை. அவர்கள் மக்களின் கருத்துக்களை ஏற்று செயல்படுகிறவர்கள் இல்லை. எனவேதான் நாடாளுமன்றத்தில் அலுவலகத்தில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் அவைக்கு வரவில்லையே. பிரதமர் மோடி இந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற கூட்டங்களில் எத்தனை கூட்டங்கள் கலந்து கொண்டிருக்கிறார்? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்து மேடையிலே பேசிய அமித்ஷா ஒரு தொகுதி கூட மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கு குறையாது என்று ஏன் நாடாளுமன்றத்திலே சொல்லவில்லை? குறையாமல் இருக்கலாம், ஒருவேளை ஒன்பது இடங்கள் கூட கூடலாம். எப்படி தெரியுமா? ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு ஆகிற போது நமக்கு எட்டு அல்லது ஒன்பது தொகுதிகள் கூடும், உத்தரப்பிரதேசத்துக்கு அறுபத்தி மூன்று தொகுதிகள் கூடும். என்ன நியாயம் இது? கேட்டால் என்ன சொல்லுகிறார்கள்? மக்கள் தொகையை கணக்கு காட்டுகிறார்கள். அதைத்தான் சொன்னார், மக்கள் தொகையை நாம் குறைத்தோம். என்ன காரணம்? மருத்துவர் பேசிய போது குறிப்பிட்ட மாதிரி எங்கள் வயதில் எப்படியும் ஏழு எட்டு பேர் ஒரு குடும்பத்தில் சகோதரர்கள் இருப்போம் குறைந்தது. எனக்கு முந்தியவர்கள் ஐயா ஏகப்பன் அவர்களுடைய காலத்தில் பத்து பன்னிரெண்டு பேர் இருப்போம். அண்ணன் தம்பி அக்கா தங்கை அந்த வீட்டிலே குறைவு இருக்காது. நீங்கள் சொன்னீர்கள் மக்கள் தொகையை குறைத்தால் நாட்டுக்கு நல்லதென்று. நீங்கள் சொன்ன காரணத்தால் மக்கள் தொகையை குறைத்தோம். நாம் இருவர் நமக்கு இருவர் என்றோம். பிறகு நாம் இருவர் நமக்கு ஒருவர் போதும் என்று முடிவெடுத்தோம். ஒருவர் போதும் என்று முடிவெடுக்கிற போது பல கேள்விகள் எழுந்தன. ஒரு வீட்டில் ஒரே ஒரு குழந்தை தான் என்றால் அண்ணன் தம்பி இல்லை, அந்த குழந்தைக்கு அக்கா தங்கை இல்லை. அண்ணன் தம்பியும் அக்கா தங்கையுமே இல்லை என்றால் அத்தையும் மாமனும் இல்லை, சித்தப்பாவும் சித்தியும் இல்லை, எதிர்காலத்திலே உறவுகளே இல்லாமல் போய்விடுமே என்று கேட்டபோது கூட நாம் தான் விடை சொன்னோம், கவலைப்படாதீர்கள், அண்ணனை தம்பியை அக்காவை தங்கையை இந்த நான்கு சுவர்களுக்குள் மட்டும் தேடாதீர்கள், வீட்டை திறந்து வெளியில் வாருங்கள், பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்று எடுத்து சொன்னோம். உறவுகள் நம் வீட்டுக்கு வெளியிலும் இருக்கின்றன. யார் எனக்கு உதவி செய்ய ஓடி வருகிறானோ அவன் என் அண்ணன் தான், என் தம்பி தான். இந்த குடும்பத்தை மட்டுமல்ல இந்த உலகத்தை நாட்டை நேசியுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தோம். எதற்காக என்றால் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னோமே, அதற்கு தண்டனையாயுது.
நீங்கள் சொன்னதை எடுத்து நாங்கள் செய்தோம். உண்மையாகவே குடும்ப கட்டுப்பாட்டு சிந்தனையை திராவிட இயக்கம் எப்போது சொன்னது என்று பலருக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே தான் இந்திய அரசு சொன்னது. ஆனால் ஐயா பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சொல்லுகிறார், குடும்ப கட்டுப்பாடு வேண்டும் என்கிறார். பெரியார் சொன்ன கருத்தை எடுத்துக்கொண்டுதான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லுகிறார், காதலுக்கு வடி வைத்து கருப்பாதை சாத்த கதை ஒன்று கண்டறிவோம், இதில் என்ன குற்றம் என்று பாரதிதாசன் கேட்டார். உலகத்திலேயே பாட்டுக்குத்தான் உரை எழுதுவார்கள், ஆனால் பெரியாரின் உரைக்கெல்லாம் பாட்டு எழுதியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். காதலுக்கு வழி வைத்து கருப்பாதை சாத்த கதை ஒன்று கண்டறிவோம், இதில் என்ன குற்றம் என்றார். பெரியார் சொல்லுகிறார், இந்த குடும்ப கட்டுப்பாடு சிந்தனை உங்களுக்கு எப்போது வந்தது, எப்படி வந்தது என்று கேட்டால், லண்டன்ல ஒரு டாக்டர் இருக்கிறாங்க, அந்த அம்மா இதை சொல்றாங்க, இந்த மக்கள் தொகை குறைந்தால் நாட்டின் வளம் கூடும்னு எழுதியிருக்காங்க, அது சரிதான்ங்கிறார். எனக்கு என்ன வியப்பாக இருக்கிறது என்றால், இன்றைக்கு இருப்பது போல கைபேசியில் லண்டனில் என்ன நடக்கிறது, ஆஸ்திரேலியாவில் என்ன நடக்கிறது என்று அடுத்த நிமிடம் தெரிந்து கொண்டு விட முடியாது. அன்றைக்கு புரசவாக்கத்தில் என்ன நடக்கிறது என்று எழும்பூருக்கு தெரிவதற்கே இரண்டு நாள்கள் ஆகும். பெரியார் சொன்னது சரிதானா என்று நான் அந்த கூகுள் தேடுபொறியிலே தேடி பார்க்கிறேன். செய்தி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் லண்டனில் இருக்கிற மேரி ஸ்டோப்ஸ் என்கிற மருத்துவர் அதை சொல்லி இருக்கிறார் என்று இருக்கிறது. எப்படி படித்தார் பெரியார், எப்படி தெரிந்து கொண்டார் என்று தெரியாது. மக்களுக்காக எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு மக்களுக்கு சொல்லுகிற இயக்கம் இந்த திராவிட இயக்கம். அதனால் நிற்கிறோம், அதனால் நிலைக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர், கழகத்தின் தலைவர் நடந்து கொண்டிருக்கிற விதத்தை நாம் பாராட்டவில்லை. சிங்கப்பூரில் இருந்து வருகிற த ஸ்ட்ரைட் டைம்ஸ் என்கிற பத்திரிகை எழுதியிருக்கிற கட்டுரை முரசொலியின் முதல் பக்கத்தில் இன்றைக்கு வந்திருக்கிறது, படியுங்கள். மிக அருமையான கட்டுரை. Why Southern India is rallying around a battle over the power and population என்பது அந்த கட்டுரையின் தலைப்பு. எதற்காக தென்னிந்தியா இப்படி போர்க்கோலம் பூணுகிறது? அந்த கட்டுரையில் அவர்கள் எழுதுகிறார்கள், ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அழைத்தார். சரியாய் சொல்ல வேண்டுமானால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அழைத்தார், தென்னிந்தியாவின் முதலமைச்சர்கள் வந்தார்கள். இன்றைக்கு நடக்கிறது. ரேவந்த் ரெட்டி மிக தெளிவாக சொல்லுகிறார். தெலங்கானாவினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சொல்லுகிறார், இன்றைக்கு தமிழ்நாடு தொடங்கி வைத்திருக்கிற போராட்டம் அது தமிழ்நாட்டின் போராட்டம் இல்லை, தென்னாட்டின் போராட்டம். தமிழ்நாட்டுக்கு, கேரளாவுக்கு, ஆந்திராவுக்கு, தெலுங்கானாவுக்கு, கர்நாடகாவுக்கு உள்ள போராட்டம் இந்த எல்லா மாநிலங்களும் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. பாருங்கள், திராவிட நாட்டை நாம் விட்டு விட்டோம், அவர்கள் விட மறுக்கிறார்கள். மறுபடியும் அந்த திராவிட நாட்டை ஒன்றாக கூட்டுவதற்கான காரணங்களை அவர்களே செய்து தருகிறார்கள். வேறொன்றும் இல்லை. நாம் என்ன கேட்கிறோம்? மறுவரையறை கூடாது என்று சொல்லவில்லை. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், மக்கள் தொகை கூடியிருக்கிறது.
எவ்வளவு கூடியிருக்கிறது? அந்த கணக்கு ரொம்ப ஆச்சரியமானது. நாம் காரணம் இல்லை. நாம் மக்கள் கட்டது மக்கள் தொகை கட்டுப்பாட்டை, குடும்ப கட்டுப்பாட்டை பின்பற்றினோம். உத்தரப்பிரதேசத்தில் பின்பற்றவில்லை, பீகாரில் பின்பற்றவில்லை, வட மாநிலங்களில் பின்பற்றவில்லை. எனவே எழுபத்தி மூன்றில் மறுவரையறை என்று வருகிற போது இந்தியாவின் மக்கள் தொகை ஐம்பத்தி நான்கு கோடி தான். இரண்டாயிரத்தி ஒன்றில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைத்தார்கள். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்து இரண்டாயிரத்தி ஒன்றில் வருகிற போது பிரதமர் வாஜ்பாய் என்ன சொன்னார் என்றால், ஐம்பத்தி நான்கு கோடி நூறு கோடி ஆகிவிட்டது. நூறு கோடி இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடியாக ஆகிவிட்டது. நாம் காரணம் இல்லை நண்பர்களே. எனவே இவ்வளவு மக்கள் தொகை கூடியிருக்கிற போது மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையும் கூடலாம், தவறு இல்லை. இவ்வளவு பேருக்கு ஐந்து லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதி என்று சொன்னால் அதே தொகுதியில் பனிரெண்டு லட்சம் பேர் வருகிற போது மூன்று பேர் இரண்டு பேர் வருவதிலே பிழை இல்லை. என்ன நாம் சொல்லுகிறோம்? ஐந்து லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றால் பனிரெண்டு லட்சம் பேருக்கு இரண்டு உறுப்பினர்கள் இருக்கக்கூடாதா என்றால் இருக்கலாம். அது எப்படி இருக்க வேண்டும்? கூடும். தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பது என்பது நாற்பத்தி எட்டு ஆகும். உத்தரப்பிரதேசத்தில் எண்பது என்பது நூற்றி முப்பத்தி ஆறு ஆகும் என்கிறீர்களே, அது நியாயமில்லை. சமமாக கூட்டுங்கள், எல்லோருக்கும் இருபது சதவீதம் கூட்டுங்கள். இன்னும் சரியாய் சொல்லட்டுமா? குடும்ப கட்டுப்பாட்டை பின்பற்றாத வட மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை குறையுங்கள், அரசு சொன்னதை கேட்ட தென் மாநிலங்களுக்கான இடத்தை கூட்டுங்கள் என்று சொல்லுங்கள். அதுதானே சரியானது. நீங்கள் எண்ணி பார்க்கலாம். நாம் எடுத்திருக்கிற இந்த மூன்று கோட்பாடுகளும் யார் எடுத்திருக்கிறார்கள்? திமுக கழகத்தின் இளைஞர் அணி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும், இந்த இடத்துல மட்டும் கூட்டம் நடக்கவில்லை, தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறது. இந்த கோரிக்கைகளுக்காக நடக்கிறது, கொள்கைகளுக்காக நடக்கிறது. எனவே அந்த கோரிக்கைகளை முன்னெடுக்கிற போது நாம் என்ன வைக்கிறோம்? இந்தியை எதிர்த்து அல்ல, நான் முதலில் சொன்னது மாதிரி இது தமிழை காப்பாற்றுவதற்காக. தமிழ்நாட்டில் தமிழ் வேண்டும். மிக அருமையாக பேசுகிற போது சொன்னார்கள், ஆங்கிலத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? It's a communication language. குறித்துக் கொள்ளுங்கள், அது தாய்மொழி அல்ல, நமக்கான விருப்ப மொழி அல்ல, அது நமக்கு பயன்படுகிற மொழி. இந்தி சமஸ்கிருதத்துக்கும் ஆங்கிலத்துக்கும் என்ன வேறுபாடு? ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்துகிறோம், சமஸ்கிருதம் நம்மை பயன்படுத்த முயற்சி செய்கிறது. இதுதான் அடிப்படையில வேறுபாடு. ஆங்கிலம் நம் தோள்களில் அமரவில்லை, நமக்கு வேறு ஒரு இடத்திற்கு போவதற்கு உதவி செய்கிறது. சமஸ்கிருதம் என் வீட்டில் நடக்கிற எங்கள் பிள்ளைகளின் திருமணத்திற்கு மந்திரமாக வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது, என் மீது ஆதிக்கம் செலுத்துகிறது. இன்னமும் நான் சுருக்கமாய் சொல்லுகிறேன், ஆங்கிலம் நமக்கு உதவுகிறது, இந்தியும் சமஸ்கிருதமும் நம் மீது ஆதிக்கம் செலுத்த முயல்கின்றன. நம் தோள் மீது கைபோட்டு கொண்டு வருகிற யார் மீதும் நமக்கு கோபம் இல்லை. எந்த பயலும் நம் தோள் மீது ஏறி அமர்வதை ஒரு நாளும் ஏற்க முடியாது. அதுதான் திமுக கழகத்தின் கொள்கை, அதுதான் தமிழ்நாட்டின் கொள்கை.